திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம். திருச்செந்தூர்ல இருக்கிற செந்திலாண்டவர் சூரனை வதம் செய்வதற்காக வேல் வாங்குவதற்கு அம்மன் நெடுங்கண்ணி அம்மன் கோவிலுக்கு வர்றார். முன்னாடி நாள் நீங்கள்லாம் அதெல்லாம் லைவ்ல பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதவங்க கூட வீட்டில் போய் கூகுளில் உங்க போன்ல யூடியூப்ல போட்டு பாருங்க. அன்பிற்கினிய பெருமக்களை, இன்றைக்கும் நாம் கடவுள் இல்லை என்று சொல்பவர்களை பார்த்து சிரிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு நம்பிக்கையும் தைரியமும் தர ஒரு விஷயம் இவ்வளவு நிலைமையிலையும் நடக்குது, கண்ணு முன்னாடி நடக்குது. என்னது? வேல் நெடுங்கண்ணி அம்மன் கோவிலுக்கு முன்னாலே கொண்டு வந்து செந்திலாண்டவருடைய உற்சவ மூர்த்தி நிறுத்துறாங்க. அது ஒரு செப்பு திருமேனி, செப்புல செஞ்ச திருமேனி. செப்பு திருமேனியை அலங்காரம் செஞ்சு அங்கிருந்து எடுத்து கொண்டு நிறுத்துறாங்க. கூடியிருக்கிற கூட்டம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இல்லைங்காம 20 லட்சம் பேர் இருப்பான். 20 லட்சக்கணக்கானவர்கள். வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்குகிற அந்த கோஷத்தோடு சாமி அங்க நிக்கிறாரு. முருகன் உள்ள இருந்து நெடுங்கண்ணி அம்மன் கையில இருந்து அந்த வேலை கொண்டு வந்து சாமிகிட்ட கொடுக்குறான். நீங்க லைவ்ல பார்த்துருக்கலாம், இல்லைன்னாலும் போன்ல உங்க போன்ல இருக்கும், போட்டு பாருங்க. உள்ள இருந்து நெடுங்கண்ணி அம்மனிடம் வேலை கொண்டு வந்து கொடுப்பது. அந்த இடத்தினுடைய பேர் சிக்கல்னு பேருங்க. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். சிக்கல்ல வேல் வாங்குறார் முருகன். வாங்கி கொண்டு வந்து முருகன் கையிலே கொடுத்த அடுத்த நொடி அந்த செப்பு திருமேனி வியர்த்து தண்ணீர் வெளியே வருதுங்க, பீச்சி அடிச்சு வெளியே வருது. அது மேல இருக்கிற ரெண்டு நின்று இருப்பாங்க ஆச்சாரிய பெருமக்கள். நம்ம பக்கத்துல இருந்தார் ஐயர், உட்கார்ந்து இருந்தார் சாமி. அவர் மாதிரி மேல நின்னுகிட்டு இருக்கவங்க கையில வச்சிருக்கிற அதுக்குன்னு ஒரு துண்டு வச்சிருக்கிறான். அந்த துணியால அந்த முகத்தை துடைக்கிறாங்க. துடைக்க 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 வியர்த்து கொட்டுகிறது சாமிக்கு. அங்கிருந்து சாமியை கொண்டு போய் வசந்த மண்டபத்துல உள்ள உட்கார வைக்கிறாங்க. சூரனை வதம் செய்வதற்கு நெடுங்கண்ணி அம்மனிடம் இருந்து வேலை வாங்கி கொண்டு வந்து வசந்த மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறார் முருகன். சூரன் வந்து நிற்கிறான். அந்த சூரன் கொண்டு வந்து அங்க நிறுத்தி விட்டு சாமி இங்கிருந்து கொண்டு போற அந்த 20 நிமிடம் 25 நிமிடமும் வசந்த மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் ஃபுல்லா வந்து இப்பெல்லாம் ஏசி பண்ணிட்டாங்க சார். நீங்க இப்ப போனீங்கன்னா திருச்செந்தூர் போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அந்த டோட்டலா எல்லா இடமும் ஏசி பண்ணிட்டான். அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கு. டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. சூரனை வந்து அங்க நிறுத்திட்டாங்க. இங்க சாமி இருக்காரு, கையில வேல் இருக்கு. டைல்ஸ்ல இருந்து தண்ணி வடியுதுங்க. இந்த காலத்துல இன்னைக்கும் நடக்குது, இன்னைக்கும் நடக்குது. நீங்க உங்க மொபைல்ல பார்க்கலாம். ஆக இறைவன் இருக்கிறார் என்பது நம்ம அப்பா நமக்கு சொன்னாரு, நாம நம்ம பிள்ளைக்கு சொல்றோம். அவன் அவன் பிள்ளைக்கு சொல்ல மாட்டான்னு ஒரு நிலைமை இப்ப இருந்தாலும் கண்டிப்பா கொண்டு போய் சேர்த்தால்தான் இந்த பிறவியில் இறைவன் நமக்கு இந்த பிறவியை கொடுத்ததற்கு ஒரு பலன். அதை செய்யலைன்னா நம்ம இந்த பிறவி எடுத்ததுக்கே பலன் போயிடும்.